குருபியோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ 4 வரி கவிதை. பெரியவாளின் ஞான திருஷ்டி பக்தர்களுக்கு வழி காட்டி அவர்கள் துன்பத்தை ஓட்டி அவர்களை மகிழ்வித்தது இன்பத்தை ஊட்டி. காஞ்சி மகான் ஜீவிதத்தில் அநேக அற்புதங்கள் அவரின் ஞான திருஷ்டியினால் நிகழ்ந்துள்ளன. அந்த அற்புதங்கள் இரண்டை இன்று பார்ப்போம். முதல் நிகழ்வு, ஒரு சமயத்தில் ஆந்திராவில் இருக்கிற சித்தூருக்கு ஒரு தரம் விஜயம் பண்ணியிருந்தார் பரமாச்சாரியா. அங்கே ஏராளமான பக்தர்கள் வந்து பெரியவாளை தரிசனம் பண்ணினா. அந்த சமயத்தில் ஒரு பக்தர் மகா பெரியவா கிட்ட ஒரு வேண்டுகோள் விடுத்தார். பெரியவா நமஸ்காரம், இந்த தேசத்தில் பல பல கஷேத்திரங்கள் உங்களோட திருப்பாதம் பட்டு புனிதம் அடைஞ்சிருக்கு. அந்த பாக்கியம் எங்கள் ஊருக்கும் கிடைக்கணும்னு பிரியப்படுறோம். தயவு செஞ்சு எங்கள் ஊருக்கு ஒரு தரம் நீங்கள் எழுந்தருளணும். பக்தர் கேட்டதும் மென்மையாக புன்னகைச்ச ஆச்சாரியா, உங்கள் ஊர் எது, அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டார். பக்தர் சொன்ன ஊர் அந்த சமயத்தில் ஆச்சாரியால் தங்கியிருந்த இடத்திலிருந்து 3 மைல் தொலைவில் இருந்தது. அதை மகாபெரிவா கிட்ட சொன்னார் அவர். நீ ஏன் என்னை அழைச்சிட்டு போறியா? மகாபெரிவா இப்படி கேட்பார்னு எதிர்பார்க்காத பக்தர் சந்தோஷத்தில் திணறி போனார். அன்னைக்கு ராத்திரி அவரை அங்கேயே தங்க சொன்ன மகாபெரிவா, நாளைக்கு கார்த்தால நித்திய அனுஷ்டானம் முடிஞ்சதும் புறப்படலான்னு சொன்னார். சொன்ன மாதிரியே மறுநாள் கார்த்தால பக்தர் கூட அவரோட ஊருக்கு கிளம்பி விட்டார் மகாபெரிவா. வழியில் வெயில் அனலா கொளுத்தித்து கொஞ்சம் கூட சலிச்சுக்காமலும் உடம்பு வருத்தத்தை வெளியில் காட்டிக்காமலும் நடந்தார் மகாபெரிவா. அந்த பக்தருக்கு தான் தப்பு பண்ணிட்டோமோன்னு தோணித்து பெரியவாளை கஷ்டப்படுத்துகிறோமோ என்றெல்லாம் நினைச்சார். ஒரு வழியாக ஊருக்கு போய் சேர்ந்ததும் ஏராளமான பக்தர்கள் திரண்டு வந்து பூர்ண கும்பம் தந்து பரமாச்சாரியாளுக்கு வரவேற்பு கொடுத்தார். இங்கே நான் தங்கறதுக்கு எங்கே ஜாக ஏற்பாடு பண்ணியிருக்க அப்படின்னு கேட்டார் மகாபெரிவா. பக்தர் ஒரு இடத்தை சொன்னார். அதை கேட்டு பரமாச்சாரியா, அங்கே வேண்டாம், இங்கே பாதி கட்டிண்டு இருக்கிற கட்டடம் ஒன்று இருக்குப்பார், அங்கே நான் தங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். பக்தருக்கும் அங்கே இருந்தவாளுக்கும் ஆச்சரியம். ஊரில் அந்த சமயத்தில் ஒரே ஒருத்தர் தான் வீடு கட்டிட்டு இருந்தார். அது பரமாச்சாரியா வந்த வழியில் எங்கேயும் இல்லை, ஊரில் இன்னொரு கோடியில் இருந்தது. அதை எப்படி மகாபெரிவா தெரிஞ்சுட்டாருங்கிறது அவளுக்கு வியப்பாக இருந்தது. ஆனால் அதை விட பெரிய ஆச்சரியம் ஒன்று மறுநாள் நடக்க போகிறதுங்கிறது அவளுக்கு தெரியாது. புதுசாக கட்டி குடுத்தனம் வராத அந்த அகத்தில் மகாபெரிவா தங்கறதுக்கு ஏற்பாடு செஞ்சா.
அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் பரமாச்சாரியா மேலே பரம பக்தி உள்ளவர். வயசு ரொம்ப ஆயிட்டதால தரிசனத்துக்கு போக முடியலையே, ஆச்சாரியாளுக்கு எதுவும் கைங்கரியம் பண்ண முடியலேன்னு ஏங்கிட்டு இருந்தார் அவர். இப்போ ஆச்சாரியாலே தன்னோட அகத்தை தேடி வந்து தங்கிக்கிறதா சொன்னதும் அவருக்கு சந்தோஷம் பிடிபடலை. ஒரு நாள் முழுக்க ஆச்சாரியா அங்கே தான் இருக்க போறாரு, பக்கத்திலேயே இருந்து பார்த்துட்டே இருக்கலாம். மனசெல்லாம் சந்தோஷத்தில் நிறைஞ்சிருந்தது அவருக்கு. அன்னைக்கு அங்கே தங்கி இருந்து எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்தார் மகா பெரியவா. ஊர்க்காரா எல்லாரும் மறுநாளும் அங்கே இருந்து அருளணும்னு ரொம்ப வேண்டின்றதுனால அங்கேயே தங்கினார். அடுத்த நாள் பொழுது விடியறதுக்கு முன்னாலே யாரோ கிணத்துலேருந்து தண்ணீர் இறைச்சிட்டு இருக்கிற சத்தம் கேட்டுது அந்த இடத்தோட சொந்தக்காரருக்கு. இந்த நேரத்தில் யாரா இருக்கும்னு வந்து பார்க்கறதுக்கு போனார். அதிர்ச்சி கலந்த ஆச்சரியம் காத்திருந்தது. மகா பெரியவா தான் எழுந்திருந்து தன்னோட மர செம்பால ஜலம் இறைச்சி ஸ்நானம் பண்ணிட்டு இருந்தார். அடடா, ஆச்சாரியா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துட்டாருங்கிறத புரிஞ்சுட்டு அவசர அவசரமாக அவருக்கு ஏதாவது ஒத்தாசை பண்ணலாம்னு நினச்சிண்டு கிட்டே ஓடினார் அந்த பக்தர். அவரை பார்த்ததும், என்ன நீயும் எழுந்துட்டுட்டியா, எனக்கு ஒத்தாசை பண்ணலான்னு வந்தியாக்கும், இந்த ஜலம் இறைக்கிறதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இதோ இந்த மரச்சொம்பை பார்த்தியா, உடஞ்சி போய் கையெல்லாம் கிழிக்கிறாப்புல இருக்குது, எனக்கு புதுசாக ஒரு மரச்சொம்பு வாங்கி தரியா? ஆணையிட வேண்டிய ஆச்சாரியா செய்யறாயான்னு கோரிக்கை மாதிரி கேட்டதும் அப்படியே குழைந்து போனார் அந்த பக்தர். அவரோட கண்ணிலிருந்து ஜலம் அருவி மாதிரி கொட்டித்து, பகவானே, உங்களுக்கு ஏதாவது கைங்கரியம் செய்ய முடியுமான்னு ஏங்கி தவிச்சுட்டு இருக்கிற என்கிட்ட வாங்கி தரியான்னு இப்படி கேட்டு சங்கடத்தில் ஆழ்த்திட்டேளே, தழுதழுத்தார் பக்தர். கொஞ்ச நேரத்தில் பொழுது நன்னா விடிஞ்சதும் திருப்பதிக்கு ஆள் அனுப்பி கொஞ்சமும் ஆச்சாரம் குறையாதபடிக்கு மரச்சொம்பு, கமண்டலம், தண்டம் எல்லாம் வாங்கி வர சொன்னார் அந்த பக்தர். மகா பெரிவாளோட அன்னைக்கு சாயங்கால அனுஷ்டானத்துக்கு அதையெல்லாம் அவர் முன்னால் வச்சு சமர்ப்பிச்சார். நன்னா வழவழப்பாக இருக்கு, கையை கிழிக்காதபடிக்கு பார்த்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்க, எல்லோரும் பரம சௌக்கியமாக இருக்கணும் ஆசிர்வதிச்சார் ஆச்சாரியா. அன்னைக்கு ராத்திரியே அங்கிருந்து புறப்பட்டு மடத்தோட ஜாகை இருந்த சித்தூருக்கு போயிட்டார். பக்தர் கூப்பிட்டதுமே அவரோட ஊருக்கு வரேன்னு பெரியவா ஒப்புத்துண்டத்துக்கு காரணம் அந்த பக்தர் மேலே இருந்த அன்பு மட்டும் இல்லை, அங்கே தனக்கு தொண்டு செய்யணும்னு ஏக்கத்தோடு காத்துண்டு இருக்கிற இன்னொரு பக்தர் வேண்டுதலுக்கு செவி சாய்க்கணுங்கிற கருணையும் தான் அப்படின்னு அதன் பிறகுதான் அங்கே இருக்கிறவாளுக்கெல்லாம் புரிஞ்சுது.
அடுத்த நிகழ்வு ஒரு அன்பர் கூறுகிறார். நான் புதுக்கோட்டை கல்லூரியில் பிடி படித்து கொண்டிருந்த காலம். ஒரு நாள் நண்பர் ஒருவருடன் விராலிமலை சென்று முருகப்பெருமானை தரிசித்து வர புறப்பட்டேன். மலை உச்சியில் உள்ள முருகன் சந்நிதிக்கு செல்வதற்கு படிக்கட்டுகள் உண்டு. மலை ஏறி முருகனை கண்குளிர தரிசனம் செய்து முருகா முருகா என்ற துதியுடன் கீழிறங்கி கொண்டிருந்தேன். மலைப்பாதை வழியே திரும்பி வந்தேன். ஓரிடத்தில் மலை இடுக்கில் சின்ன குகை ஒன்று தென்பட்டது. குகை வாயிலில் உள்ளே அழுக்குசாமி தவம் செய்து கொண்டிருக்கிறார் என்று எழுதப்பட்டிருந்தது. ஆரவாரமே இல்லாத பிரதேசம் அது. என் மனதுக்குள் இனம் புரியாத ஒரு திகைப்பு. உள்ளே குகைக்குள் சாமியை போய் பார்த்தால் என்ன? ஒரு மாதிரி தைரியத்தை வரவழைத்து கொண்டு நுழைந்தேன். உள்ளே இருந்த சூழ்நிலை திகில் படத்தில் வரும் காட்சிகள் போல இருந்தன. இருள் படர்ந்த குகை உச்சியில் பாறை இடுக்கு வழியே மெல்லிய ஒளிக்கீற்று. அங்கே சாந்த சுரூபியாக ஒரு உருவம். அவர் முகத்தில் அலாதியான ஒரு தேஜஸ். அந்த அமைதியான சூழலும் அவர் வீற்றிருந்த பாங்கும் என் மனதை ஈர்த்தது. ஆன்மாவுக்கு சிலிர்ப்பூட்டியது. அப்படியே தரையில் விழுந்து வணங்கினேன். உடல் நடுங்க கைகூப்பி சுவாமி முன் நின்றேன். சில வினாடிகள் கழிந்தன. ஆ, கண் விழித்தது சுவாமி. நிமிர்ந்து பார்த்தது. ஒளிவீச்சு பார்வையில் ஜுவாலை. மீண்டும் விழுந்து வணங்கினேன். சிலிர்ப்பூட்டும் உணர்வு. ஏதோ பேச எத்தனிக்கிறேன். வாய் திறக்கிறேன். ஆனால் வார்த்தைகள் வர மறுக்கின்றன. சுவாமியின் தீட்சண்யம் என்னை பரவசப்படுத்தியது. முருகனை தரிசிப்பதற்காக பாலமுருகன் வந்ததோ? ஆஹா, பாலமுருகன்! என் பெயர் பாலசுப்பிரமணியன். சாமி சாமி, கண்களில் நீர் பணிக்கிறது. என்னையும் அறியாமல் இரு கை கூப்பினேன். பக்கத்தில் வைத்திருந்த வெண் சங்கத்தை எடுத்து விபூதி வழங்கியது சுவாமி. நான் வணங்கி கை குவித்து வாங்கி கொண்டேன். சாமி தன் இரு கைகளையும் மேலே உயர்த்தி என்னை பார்த்து புன்னகையுடன் ஆசி கூற மெய் சிலிர்ப்புடன் நின்றேன். ஓராண்டு கழிந்தது. ஆனாலும் அழுக்குசாமியின் புனித நினைவு உள்மனதில் வட்டமிட்டு கொண்டே இருந்தது. அந்த நேரத்தில்தான் மகாபெரிவாளை தரிசிக்க காஞ்சிபுரம் போனேன். சுவாமிகள் ஏனாத்தூரில் முகாமிட்டிருந்தார். அப்பப்பா, என்ன கூட்டம்! ஆயிரக்கணக்கான அன்பர்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர கோஷம் வானை தொட்டது. பெரியவாளின் திவ்ய தரிசனத்திற்காக வரிசையில் நின்றேன். கூட்டம் நெருக்குகிறது. பரமாச்சாரியாருக்கு பக்கத்தில் கை கட்டி வாய் பொத்தி பவ்யமாக இருப்பது நான் பணிபுரியும் தேதியூர் ஸ்ரீ சங்கரா பள்ளியில் நிர்வாகியான ஸ்ரீமான் வாஞ்சி ஐயராச்சே. அவர் மகா சுவாமிகளின் அணுக்க தொண்டர். பெரும்பாலும் எப்போதும் சுவாமிகள் சேவையிலே காலம் கழிப்பவர். வரிசையில் நான் இருப்பதை பார்த்துவிட்டார். கையை அசைத்து இப்படி வா என்று சைகை காட்டினார்.
நிர்வாகி சுவாமிகளிடம், இவன் எங்கள் ஸ்கூல் வாத்தியாராக இருக்கான், பாலுன்னு பேர். இவ அப்பா கோபால சாஸ்திரிகள், பெரிய சமஸ்கிருத பண்டிதர். இப்போ அவர் இல்லை என்றார் அடக்கமாக. விழுந்து வணங்கினேன். மகா சுவாமிகளின் ஜோதிர்மயமான பார்வை என் மேல் படுகிறது. அழுக்கு சுவாமி தரிசனம் ஆச்சா? மகா சுவாமிகள் மெல்லிய குரலில் கேட்கிறார். ஆஹா, அழுக்கு சுவாமி, விராலிமலையில் நான் தரிசித்த அந்த மகா புருஷர். ஒரு வருஷத்துக்கு முன்னே நடந்ததை சுவாமிகள் இப்பொழுது கேட்கிறாரே. சீர்த்து போகிறேன். உடம்பெல்லாம் புலகாங்கிதம், மனமெல்லாம் பரவசம். அழுக்கு சாமி, அழுக்கு சாமி என்று என்னை அறியாமல் முனகுகிறேன். ஆச்சு ஆச்சு, பெரியவா அருளால ஆச்சு. தடுமாறிய என் பதிலை கேட்டு சுவாமிகள் புன்னகைத்து அடுத்த பக்தருடன் அளவளாவ ஆரம்பித்து விட்டார். என்னை நெருங்கிய வாஞ்சி ஐயர், என்னப்பா அழுகுசாமின்னு பெரியவா ஏதோ சொன்னாரே, நீயும் தடுமாறுறே. மீண்டும் நா குழறுகிறது. மாமா, நான் ஒரு வருஷம் முன்னால் புதுக்கோட்டையில் படிக்கிறப்போ விராலிமலைக்கு போனேன். முருகன் தரிசனம் முடிச்சு வரப்போ அங்கே ஒரு குகையில் அழுகு சுவாமியை தரிசனம் பண்ணினேன் மாமா. அதைத்தான் இப்போ பெரியவா கேட்குறா. ஞான திருஷ்டி தான் மாமா. பேச முடியாமல் திக்கி திணறி கண்களில் நீர் கசிய கதறுகிறேன் நான். அந்த அற்புத அனுபவம் என் வாழ்நாளில் மறக்கவே முடியாது என்று கூறுகிறார் அந்த அன்பர். இப்படி மகா பெரியவா தன் ஞான திருஷ்டியால் சிலிர்ப்பூட்டும் பல அதிசயங்களை நிகழ்த்தியுள்ளார். அந்த மகா புருஷரை வணங்கி அவர் பாதம் பணிந்து இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான அவரை பிரார்த்தித்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.